அனைவருக்கும் வணக்கம். பாரத பிரதமர் Modi Ayodhya யில் நடத்தியது ஆன்மீக விழா அல்ல, அது அப்பட்டமான அரசியல் விழா என்று கூறியுள்ளார் viduthlai chiruthaigal katchi தலைவர் Thirumavalavan. Ayodhya ராமர் கோவில் திறப்பு விழாவை வரும் லோக்சபா தேர்தலில் ஜெயிக்க தேர்தல் பரப்புரையாக பிரதமர் Modi பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றும் வியாக்கியானம் செய்திருக்கிறார். திருமண விழாவை அரசியல் மேடையாக மாற்றி தங்களுக்கு பிடிக்காத அரசியல் தலைவர்களை வசைப்பாடி மகிழ்வோர் திமுக தலைவர்கள் என்பது ஊருக்கே வெளிச்சம். அதையெல்லாம் Thirumavalavan கண்டுகொண்டதே இல்லை. நம் பிரதமர் Modi ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை சாதாரணமாக நடத்தி முடிக்கவில்லை. 11 நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து வெறும் இளநீரும் பாலும் மட்டும் பருகி கோவில் திறப்பு விழாவை நடத்தி முடித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, பஞ்சு மெத்தையில் உறங்காமல் வெறும் தரையில் துணி விரித்து ஏசி இல்லாமல் தூங்கி விரதத்தை முடித்திருக்கிறார். உலகமே வியந்து பாராட்டும் வகையில் Ayodhya யில் ராமர் கோவில் திறப்பு விழாவை நடத்தி பேரும் புகழும் பெற்றுவிட்டதை Thirumavalavan ஆல் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அதன் வெளிப்பாடுதான் Thirumavalavan ஐ இப்படி உளறி கொட்ட வைத்துள்ளது. ராமனுக்கு செருப்பு மாலை அணிவித்து அசிங்கப்படுத்திய ஈவேராவின் வாரிசுகளுடன் கூட்டணி வைத்திருக்கும் Thirumavalavan இடம் இருந்து நாம் வேறு எதை எதிர்பார்க்க முடியும்? நன்றி.